எங்களுடைய துறைக்கும் இந்த சமூகத்துக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றார். இப்ப நீங்க வந்து ஒரு பிசினஸ் செய்யறவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு வேணும், லெட்டர் ஹெட் வேணும், இன்வாய்ஸ் பில் வேணும், அப்புறம் பில் புக்கு பண்ணணும், அப்புறம் என்ன ஒரு பேம்ப்ளெட் இருக்கணும், ப்ரௌசர்ஸ் இருக்கணும், இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்தில் நீங்க ஒரு சர்வீஸ் செக்டரா இருந்தானா உங்களுக்கு பேனர் வேணும், முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள்லாம் தேவைப்படும். நீங்க ஒரு ஸ்கூல் நடத்துபவரா இருந்தாலோ இல்லை ஒரு காலேஜ் இன்ஸ்டியூட் நடத்துபவரா இருந்தாலும் அங்க நோட் புக் வேணும், வங்கி பிரிண்டிங் சார்ந்த விஷயங்கள் தேவைப்படும். அரசியல் கட்சிகளா இருந்தானா உங்களுக்கு இன்விடேஷன் தேவைப்படும், போஸ்டர்ஸ் தேவைப்படும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சாதாரண பொதுமக்களை எடுத்துக்கிட்டா அவங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அவங்களுக்கு தேவையான அந்த நிகழ்ச்சிக்கான அந்த பத்திரிகைகள், இப்படின்னு பல விஷயங்கள் எங்களுடைய துறையிலிருந்து சிறப்பா நாங்க செஞ்சு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் முத்துக்குமாரன். இவங்க நிறுவனத்தோட பேரு கிங் பிரிண்டர்ஸ். இது செங்கம்ல இயங்குகிறது. கடந்த இருபத்தைந்து வருடமாக சிறப்பாக இயங்குகிறது. இந்த அச்சு கோர்த்தல் தொழிலிருந்து இந்த அளவிற்கு மக்களுக்கு எங்களால சேவை செய்ய முடியும். இப்போ அதையும் தாண்டி காலத்துக்கேற்ப பல விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்றார். இப்ப digital printing, digital banner, wedding studio, இ சேவை மையம், காலேஜ் அண்ட் ஸ்கூல், இந்த மாதிரி துறையை சார்ந்தவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அப்போ நாங்க சில பல விஷயங்களை உங்களோட இணைந்து செயல்படுறோம், அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருக்கார். அதில் முழுமையா பார்க்கறப்போ உங்களுக்கு என்ன ஏது அப்படின்னு தெரிய வரும். கல்யாணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படலாம், ஆனா பத்திரிக்கை என்னவோ எங்க பிரிண்டிங் துறையில இருந்தா பிரிண்ட் ஆகிறது அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் முத்துக்குமாரன். அதனால இந்த காணொலியை முழுமையா பாருங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அவசியம் கிடைக்கும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் Kings Printers கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பிரிண்டிங் தொழிலில் சிறப்பாக செம்மையாக செய்து கொண்டு வருகிறோம்.
Printing unit Kings Printers Chengam. இது வந்து திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி இந்த மாவட்டத்துக்கு நடுவில் சென்டரில் இருக்குது. அதனால இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு ரேடியஸில் வந்து இது நம்பர் ஒன்னு சொல்கிறாங்க. ஜப்பானீஸ் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. Four colour printing, single day டெலிவரின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டெலிவரி தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். எங்கள் சிங்கிள் டே டெலிவரின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கல்யாணத்தோட இன்விடேஷன்லேருந்து கம்பெனிக்கு தேவையான brochure, pamphlets, visiting card, diary, calendars எல்லாமே இவங்க பிரிண்ட் பண்ணி தராங்க. ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்கன்னா அதோட நோட்டீஸு, ஏ த்ரீ விட பெரிய சைஸான போர்டு, டபுள் சைடு, மல்டி கலர்லாம் கூட எடுத்துக்கலாம்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அதுபோல் கல்விக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மிகப்பெரிய கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். சொர்க்கத்தில் அவங்கள நிச்சயிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவோம் ஒவ்வொரு தொழில் முனைவோரும். காரணம் என்னென்னா, அனைத்து வகையான மக்களையும் ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் பழகக்கூடியதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த தொழில் கூடத்தில் எல்லாருக்கும் எல்லா தொழிலையும் இருக்குது. நான் தொழில் செய்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறேன். எனது பிரிண்டிங் தொழிலின் பெருமை என்னவென்றால், வள்ளுவர் ஐயன் வள்ளுவன் சொல்வது போல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு. அதுபோல ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ் மொழியின் செம்மையாகட்டும் தமிழாகட்டும், அந்த மொழியின் வளமை எப்படி இருக்குது என்றால் அந்த எழுத்திலே தான் இருக்கிறது. அதுபோல இந்த மொழியின் அழகை அலங்கரிக்கக்கூடிய தொழில் எனது தொழிலாக நினைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். அச்சு தொழில், இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எப்படின்னா ஒரு மூன்று நான்கு வகையான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு டிஜிட்டல் பிரிண்டிங் மிஷின் வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அடிஷ்னலாக கூடுதலான ஒரு வாய்ப்பு. இப்போ கிராமப்புறங்களில் வச்சவங்களும் சரி, கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்டிங் வச்சுருக்கிறோம், எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் பிஸ்னஸ் கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் அடிஷ்னலாக இன்விடேஷன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இது எல்லாமே உங்களுக்கு எல்லா சைஸுமே தெரியுது. A four A four size இது இது ஆக்சுவலாக இது வந்து ஏ த்ரீ பத்திரிக்கை. இந்த மாதிரி பத்திரிக்கை நீங்கள் ஆல்ரெடி டிசைனர்ஸ் வச்சுருப்பீங்க உங்கள் நிறுவனத்தில். நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் சேர்த்து செய்யும்போது என்னென்னா, உங்களுக்கு ஒரு ஜாபில் ஒரு மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இது ப்ராஃபிட் மட்டும்தானா? அது இல்லை. பத்திரிகையோட சிறப்பு என்னென்னா, ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயம் நட நடக்குங்க. அவர்கிட்ட போனால் நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு அந்த கஸ்டமருக்கும் உங்களுக்குமான பாண்டிங் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாண்டிங்காக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு கிரெடிட். அந்த கிரெடிட்டை உங்களால் எங்கேயுமே தவிர்க்க முடியாது. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு என்ன சொல் பட்டு கம்பளமிட்டு வரவேற்கிற ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். சிறப்பு என்னென்னா, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. அதை முதல் முதலில் நாங்கள் தான், உங்கள் பெயர் மணமகன் பெயரும் மணமகள் பெயரும் நாங்கள் தான் அமெண்ட்மெண்ட். அதாவது என்னென்னா, முதல் முறை நாங்கள் தான் எழுதுகிறோம். அந்த பெருமையை எங்கள் தொழிலுக்கு தான் சேரும். மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடையிற அதில் நாங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த டிஜிட்டல் பேனர்ஸ் பண்ணுறவங்களுக்கு அடிஷ்னல் வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி டிஜிட்டல் பேனரில் இன்னும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன்ஸும் நாங்கள் தரோம். அதை தாண்டி ஸ்டூடியோஸ் வச்சுருக்கிறவங்க, வெட்டிங் ஃபோட்டோ ஸ்டூடியோஸ் பண்ணுறவங்க அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வச்சுட்டு ஒரு மூணு நாலு ஒரு ரெண்டு சிஸ்டம் மட்டும் அடிஷ்னலாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான இமேஜஸ் அண்ட் சோர்ஸ் கொடுக்குறோம். அதுக்கான டெக்னிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்த சொல்கிறோம். அதை நீங்கள் எளிமையாக கற்றுக்கலாம். அடுத்தது இ சேவை மையமும் இருக்குது. அந்த இ சேவை மையம் அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் அதே தான் சேம். உங்களுக்கு அடிஷ்னலாக இவங்க எல்லாமே ஏன்னா சிம்லராக ஒரே தொழிலில் இருக்கிறதுனால கூடுதலாக நம்ம வியாபாரம் பண்ண போகிறோம். கூடுதலாக நம்ம தொழிலை நம்ம மேலும் பெருக்கிக்கிறதுக்கான அது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் அமையுங்க. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் நோட் புக்கு, பிரிண்டிங் பிரிண்டிங் சம்மந்தமான எல்லா விதமான மொத்தமான விலைகளில் நம்ம பிரிண்ட் பண்ணி தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் கார்ட்ஸ் எனக்கு கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் நான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி தரேன் சார். நீங்கள் எவ்வளோ மீன்ஸ் நீங்கள் இங்கே நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்குமே நீங்கள் எனக்கு உங்களோட என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிடிஎஃப் ஃபைலை அனுப்பிச்சிட்டிங்கன்னா four hundred rupees thousand cards உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொரியர் கொடுத்துறேன் சார். இது உங்களுக்கு நான் கொடுக்குற gift sir. Thank you sir. Sir, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம அகெயின் Kings Printers Chengam. என்னோடய WhatsApp number nine eight four double three six double one two five. Sir, WhatsApp number nine eight four double three six double one two five. Thank you sir.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Muthukumaran அவங்க துறையில அவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த சர்வீஸ் எல்லாம் என்ன, காலத்துக்கு ஏற்ப எப்படியெல்லாம் நாங்களும் மாறி இருக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருப்பார். அப்போ இந்த துறையை சார்ந்தவங்க எல்லாம் எங்க கூட சேர்ந்து இணையிறப்போ இன்னும் பல விஷயங்களை முன்னெடுத்து செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். அதனால இதை சார்ந்து உங்களுக்கு சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தா நீங்க தாராளமா தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்குறோம், மறக்காம பாருங்க. உங்க தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இது போல நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையா பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிசினஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதுல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனல்ல கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்றப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் தாராளமா வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.